எரிபொருள் விலை உயர்வு, அரசின் ஊக்கத்தொகை மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மூலம் மின்சார இருசக்கர வாகன சந்தை விரைவான வளர்ச்சியடைந்துள்ளதாக முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை கோவையில் தெரிவித்துள்ளார். கோவையை உற்பத்தி மையமாக கொண்டு மின்சார இருசக்கர வாகன உற்பத்தியில் இந்தியா முழுவதும் மின்சார வாகன சந்தையில் முக்கிய இடத்தை பிடித்துள்ள ஓசோடெக் நிறுவனம் தங்களது புதிய வாகனங்களின் அறிமுக விழாவை கோவை கருமத்தம்பட்டி பகுதியில் உள்ள KBR கல்லூரியில் நடத்தியது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மின்சார வாகனங்களை அறிமுகம் செய்து வைத்த முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை இனிவரும் நாட்களில் மின்சார வாகனங்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உள்ளது என்று தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மயில்சாமி அண்ணாதுரை கூறியதாவது: கோவையில் மேக் இன் இந்தியா தொழில்நுட்பத்தில் உற்பத்தி செய்யப்படும் மின்சார வாகன தயாரிப்பு நிறுவனமான ஓசோடெக் நிறுவனத்தின் புதிய மின்சார வாகனங்கள் குறைந்த விலையில் அதிக தொழில்நுட்ப வசதிகள் மற்றும் நீண்ட கால பலன் தரும் வகையில் அமைந்துள்ளதாகவும், மத்திய அரசின் அனைத்து தர பரிசோதனைகளையும் தர கட்டுப்பாடுகளையும் தாண்டி பால்காரர்கள், பூ வியாபாரிகள், மளிகை கடைக்காரர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் இத்தகைய வாகனங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும், நவீன லித்தியம் அயன் பேட்டரிகளை அடிப்படையாக கொண்டு அதிக திறன், வேகமான செயல்பாடு, நீடித்த உழைப்பு கொண்டதாகவும் இத்தகைய வாகனங்கள் உருவாக்கப்பட்டுள்ளது என்றார். சுற்றுச்சூழலின் வெப்பநிலைக்கு ஏற்ப பேட்டரியின் வெப்பம் 70 டிகிரி வரை தாங்கும் அளவும், வெப்ப வேறுபாடு 10 டிகிரியை தாண்டாத அளவுக்கு இருக்கும் வகையிலும், லிக்விடேட் கூலிங் தொழில்நுட்பம் வாயிலாக எந்த சூழ்நிலையிலும் தீ பிடிக்காத வகையில் பேட்டரி உருவாக்கப்பட்டுள்ளது. இது அனைத்து தரப்பு மக்களையும் ஈர்க்கும் வகையில் உள்ளது என்றார். இந்த நிகழ்ச்சியின் போது ஓசோடெக் நிறுவனத்தின் தலைவர் பரதன், KBR குழும நிறுவனங்களின் நிறுவனர் KP Ramasamy உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கி கோயம்புத்தூரில் KBR இன்ஸ்டியூட்டில் ஓசோடெக்னுடைய மின் வாகனம், இரண்டு சக்கர வாகனங்கள், EV vehicles global launch பண்ணி நாம் அதை அறிமுகப்படுத்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 34,000த்திலிருந்து நீங்கள் 84,000 வரைக்கும் பல பல ரேஞ்சு இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ் வந்து பல வகைகள் இருக்குது. அது ஒன்று வந்து எடை எடுத்துகிட்டு போகிறது 150 கிலோலேருந்து கிட்டத்தட்ட 300 கிலோ, 295 கிலோ எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு வெஹிக்கிள். அதே மாதிரி நீங்கள் வந்து பேட்ரி பேக்கப்பும் கூட வந்து நல்லா ஹெவி சார்ஜாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தாண்டி பாதுகாப்பான வெஹிக்கிளாக நாங்கள் இங்கே பார்க்குறது என்ன அப்படின்னா, இதனுடைய கட்டுக்கோப்பு, அதனுடைய வெஹிக்கிள் எல்லாத்துலேயுமே முக்கியமானது அந்த பேட்டரியினுடைய அந்த பாதுகாப்பு. அது வந்து சிறப்பாக இருக்கிறது. என்ன பல வகைகள் இருக்குது. முதல்ல வந்து அதுக்கு அந்த எது மாதிரியான செல்லை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறதுலேருந்து, அந்த செல்லை வச்சு எப்படி பேட்டரி உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத தாண்டி, அது ஒவ்வொரு செல்லுலையும் எதாவது ஆச்சுன்னா உடனே அதை அது அது வந்து அதை தனிமைப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறதும், அதை தாண்டி இப்போ இருக்கக்கூடிய IoT செயற்கை நுண்ணறிவு அது மாதிரிலாம் சேர்த்து ஒவ்வொரு வெஹிக்கிளையும் வந்து அதனுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க முடியும். இதை தாண்டி பேட்டரியினுடைய அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பல இடங்களில் பார்த்துருக்கோம். ஒரு காலத்தில் பெட்ரோல் இன்ஜின் வந்துச்சு அப்படின்னா கூட இந்த பெட்ரோல் இன்ஜின் டீசல் இன்ஜின் வந்தும்போது ஐசி இன்ஜின் இருக்குதுன்னா அந்த ஐசி இன்ஜின் உருவாக்குறதுக்கு வந்து மிக உள்ளுக்குள்ளே அது எரியும், அது இதாக இருக்கும். இருந்தாலும் கூட அதை வந்து உலோகத்தன்மை எப்படி கட்டுக்கோப்பாக அதை அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறனால தான் நம்ம பாதுகாப்பாக அது போக முடியுது, நம்மளால் பாதுகாப்பாக போக முடியுது. அதே மாதிரி இந்த இதுலேயும் வந்து பேட்டரியில் எல்லா பாதுகாப்பும் கொடுத்துருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி அந்த கேசிங் அப்படிங்கிறது வந்து அலுமினியம் கேசிங் ரொம்ப சிறப்பாக வந்திருக்கிறது. அது மில்டு ஆர்டிகலாக பார்க்குறோம் நம்ம. இது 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 இதெல்லாம் தாண்டியும் கூட அந்த வெஹிக்கிளினுடைய பல அமைப்புகள் இருக்குது. அதாவது வந்து குடும்பமாகவே போவதற்கான ஸ்கூட்டராக இருக்கலாம், அல்லது கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர் மாணவி போகிறதா இருக்கலாம், அல்லது பலதரப்பட்ட அது விவசாயியாக இருக்கலாம், அது அந்த பால் வண்டி ஓட்டிட்டு போகிறவங்களாக இருக்கலாம், அல்லது ஸ்விக்கி எடுத்துகிட்டு போகிறவங்களாக இருக்கலாம். இப்படி பலதரப்பட்ட வெஹிக்கிள், இந்த மல்டி யூட்டிலிட்டி வெஹிக்கிள் அப்படிம்பாங்க. அது வந்து இருசக்கர வண்டிகளே சிறப்பாக கொண்டு வர முடியும். அது இல்லாமல் வந்து நிறைய எடை எடுத்துகிட்டு போக முடியும் அப்படிங்கிறத இது தாண்டி இன்னொரு வகையாக இந்த 2 சக்கரத்தை வண்டியை எப்படி நாம் ஒரு 10 நிமிஷத்தில் 3 சக்கர வண்டியை மாற்ற முடியும் அப்படிங்கிற அதனுடைய முன்னோட்டம் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க.